எம்ஜிஆர் என்றைக்குமே எம்ஜிஆர் தாங்க. அவர் இடத்த யாருனாலையுமே நிரப்ப முடியாதுங்க. வணக்கம் நேர்களே. மக்கள் திலகம் அவர்கள் நிறைய படங்களில் நடித்திருக்கிறார் என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். அதில் ஹிட்டான படங்கள் என்று சொன்னால் மிக அதிகமாகவே இருக்கும். ஒரு சிறு படங்களை தவிர மற்ற படங்கள் எல்லாமே 100 நாட்களை தாண்டி ஓடியதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவரை ரசித்து மக்கள் பார்த்திருக்கின்றனர் படத்தில். அப்படி அவர் படத்தில் நடித்து கொண்டிருந்த சமயம் காவல்காரன் என்ற படத்தில் நடித்து கொண்டிருந்தார். அந்த படத்திற்கு ஓரிரு காட்சிகள் மட்டுமே படமாக்கப்பட்டிருந்தது. ஒரு பாடல், 2 பாடல்கள் அதில் படமாக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பாடல் மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாலே மெல்லப்போ அப்படின்னு ஒரு பாடல். அதுக்கப்புறம் அடங்கொப்புரான சத்தியமா நான் காவல்காரே அப்படின்னு இன்னொரு பாடல். இந்த 2 பாடல் தாங்க அந்த படத்தில் வந்து படமாக்கப்பட்டிருந்துச்சு. அப்புறம் ஒரு சில டயலாக்கு மட்டும் வந்து படமாக்கப்பட்டிருந்துச்சு. அந்த படத்தோட 20% காட்சிகள் மட்டுமே படமாக்கப்பட்டிருந்துச்சு. அந்த சமயத்தில் தாங்க எம்ஆர் ராதா அவங்களுக்கும் நம்ம மக்கள் திலகம் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுது. அப்போ ஒரு நாள் எம்ஆர் ராதா என்ன பண்ணுறாங்க, எம்ஜிஆரை சந்திக்கிறதுக்காக போகிறாரு. அந்த சந்தித்த இடத்துல 2 பேரும் பேசிகிட்ருக்குறாங்க. பேசிகிட்டு இருந்தப்ப பேச்சு வந்து வாக்குவாதமாக மாறுது. வாக்குவாதம் வந்து எம்ஆர் ராதா என்ன பண்ணுறாங்க, அவரோட வேஷ்டியில் வந்து துப்பாக்கி மறைச்சி வச்சுருந்துருப்பார் போல். அதை எடுத்து என்ன பண்ணுறாரு, எம்ஜிஆரை சுட்டுறாரு. குண்டு வந்து தொண்டையை வந்து தொலைச்சிட்டு போகுது. உடனே அவர் மயங்கி விழுந்துடுறாரு. அவசர சிகிச்சையில் சேர்க்குறாங்க. அங்கே தமிழகத்தில் பார்த்தா அந்த சமயத்தில் பயங்கர கலவரம். அங்கங்கே மக்கள் என்ன பண்ணுறாங்க, கலவரத்தில் வந்து ஈடுபடுறாங்க. நிறைய சொத்துக்களை வந்து அழித்தாங்க. அப்போ வந்து மருத்துவர்கள் வந்து எம்ஜிஆர் அவங்கள ரொம்ப போராடி தான் காப்பாற்றினாங்க. கடவுளோட ஆசீர்வாதத்தில் அவர் வந்து பொழைச்சி வெளியில் வந்துடுறாரு. ஆனால் குரலில் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. அவருடைய பேச்சு வந்து கொஞ்சம் குளறி குளறி பேசுகிற மாதிரி, வார்த்தைகள் வந்து தெளிவாக இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. படத்தில் நடித்தாகணுமே, காவல்காரன் படம் 20% தானே எடுத்திருந்தாங்க, மீதி வந்து 80% படம் எடுக்கணுமே. அதனால் அவர் வந்து தொண்டைக்கு பயிற்சி கொடுக்குறாரு. பயிற்சி கொடுத்ததில் ஓரளவுக்கு வந்து அவருடைய பேச்சு வந்து தேறி வந்துச்சு. இருந்தாலும் பழைய குரல் வந்து அவருக்கு வரலை. அவர் அப்படி அந்த குரலோடையே அவர் டைலாக்கெல்லாம் பேசுகிறாரு. ஆனால் நம்ம மக்கள் இருக்காங்க பாருங்கள், எங்கள் தலைவர் எப்படி பேசினாலும் நாங்கள் ரசிப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்காரன் படத்தில் எல்லா டைலாக்கும் எம்ஜிஆர் தான் பேசினாங்க. அதை மக்கள் ரொம்ப ரசித்து ரசித்து பார்த்தாங்கங்க. அதுதாங்க நம்ம தமிழக மக்கள் எம்ஜிஆர் மேலே வச்சுருந்த அன்பு. எம்ஜிஆர் என்றைக்குமே எம்ஜிஆர் தாங்க. அவர் இடத்த யாருனாலையுமே நிரப்ப முடியாதுங்க. வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.